அடியே தங்க மக எங்க ராசாவே, வழிய சொல்லி தர வந்த வாத்தியே, அன்ப கொட்டி தர வந்த உசுரே, மனசு பூரா இப்ப உங்க நினைப்பே.
நீங்க வந்ததும் மனச தொட்டதும் சேட்ட வாழெல்லாம் சுருட்டி வச்சனே. அடியே சித்தப்பு கொஞ்சம் சட்டப்பு சேட்ட வேணாப்பு நெருங்கும் பொல்லாப்பு.
அடியாதே கண்ண மூடி பாத்திருந்த புலி கொஞ்சம் சந்தோஷம்.
கொளுத்துங்கடா கைட்டு தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு. கொளுத்துங்கடா கைட்டு தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு. கொளுத்துங்கடா கைட்டு தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு. கொளுத்துங்கடா கைட்டு தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு.
அழகா சிரிக்கிறவன் நல்லவனும் இல்லடா, முறையா முறைக்கிறவன் கெட்டவனும் இல்லடா. உலகம் சொல்லி தரும் பாடம் ஒண்ணும் விளங்கல, வழியே தெரியாம சுத்தின்னு தான் திரியிறேன்.
வழிய சொல்லி தர வழியாய் வந்தாரே, வழியில் போவோமா பறப்போமா, விழிகள் மூடாம இரவில் தூங்காம பாதுகாப்பாரே பின் செல்வோமா. அடியாத்தி கனமோடி
அடியாதே கண்ண மூடி பாத்திருந்த புலி கொஞ்சம் சந்தோஷம்.
கொளுத்துங்கடா கைட்டு தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு. கொளுத்துங்கடா கைட்டு தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு. கொளுத்துங்கடா கைட்டு தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு. கொளுத்துங்கடா கைட்டு தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு. அடியே தங்க மக எங்க ராசாவே, வழிய சொல்லி தர வந்த வாத்தியே, அன்ப கொட்டி தர வந்த உசுரே, மனசு பூரா இப்ப உங்க நினைப்பே.
நீங்க வந்ததும் மனச தொட்டதும் சேட்ட வாழெல்லாம் சுருட்டி வச்சனே. சித்தப்பு கொஞ்சம் சட்டப்பு சேட்ட வேணாப்பு நெருங்கும் பொல்லாப்பு. அடியாதே கண்ண மூடி காத்திருந்த புலி கொஞ்சம் சந்தோஷம்.
கொளுத்துங்கடா வேட்டு, தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு. கொளுத்துங்கடா வேட்டு, தெரிக்கணும்டா பாட்டு, எங்க அப்பனோட ரூட்டு எப்போதுமே வெயிட்டு. கொளுத்துங்கடா வேட்டு, தெரிக்கணும்டா ரூட்ட புடிச்சுக்கோடா. தகிட தகிட வேட்ட, கொளுத்துங்கடா வேட்ட, தெரிக்கணும்டா ரூட்ட புடிச்சுக்கோடா. தகிட தகிட.